கலந்து கொண்டு சிவமாக உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஐயா

சகோதர செல்வம் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏன் கருணாநிதி அவர்கள் எஸ் ஆர் ராஜா அவர்களின் அனைவரையும் பார்வேற்று பங்கேற்றக்கூடிய பொதுச் செயலாளர் அருவி என்பவர் அன்புராஜ் அவர்கள திராவிடர் கழகத்துறை துணைத் தலைவர் கலைஞர் டெல்லன் அவர்கள செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய தலைவர் திரு செஞ்சயர்கள திராவிடர்களுடைய முன்னோடிகள் நிர்வாகிகளை கழுதப்பேட்டைச் சேர்ந்த உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களை ஆண்டு அன்பான வணக்கம் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழா திராவிட கழகத்தினுடைய மாநில மாநாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த விழாவில கலந்து கொண்டு விளையாட்டுக்கூடிய வாழ்க்கை திட்ட வைத்து திராவிட தேர்தல் தலைவராக மட்டுமல்ல தமிழ்நாட்டுடைய மாண்பு முதலமைச்சராக மட்டுமல்ல உதவோடு பங்கெடுக்கிறது நான் சுயமரியாதை புரட்சி திராவிடர் கழகம் என்றால் திராவிடர் கழகத்தினுடைய கட்சி தான் திராவிட முறை கழகம் தமிழ்நாட்டோட உரிமைக்க தமிழர்களின் பகுத்தறிவு சமூக ரீதி சித்தன உள்ளிட்டவற்றை நாம் பாதுகாக்கிறோம் என்ற மற்ற பேரதுதான் தமிழ்நாடு முழுமையான குடும்பம் குடும்பமாக வந்திருக்கு சண்டைக்காரர்கள் தான் தமிழ்நாட்டின் காவலர்கள் கிட்டிகார பகு தெரிவி சிந்தனையும் சுயமரியாதை உள்ள ஒரு கரும்பு சண்டைக்காரர் ஒரு ஊரையே முன்னோக்கி எடுத்து சென்றும் ஆசைப்படுத்த திராவிட கழகங்களுடைய உழைப்பு விலை மதிப்பிலானது பகுதிரி பகல் பெரியார் மன மகிழ்ச்சி ஒன்றுதான் நாம் கழையும் பலன் என்று சொன்னார் மன மகிழ்ச்சியை மட்டுமே நோக்கமாக கருத்து உறுதியோடு போராட்ட வாழ்வை வாழக்கூடிய திராவிட நகர மாவட்ட மக்களை ஒதுக்கானது சல்வி அதுலையும் தொண்ணூத்தி ரெண்டு வயது இளைஞரா சமுதாயத்திற்கு வழிகாட்டிக்கொண்டிருக்கும் தமிழர் தலைவர் மாணவிகளுக்கு தமிழத்தின் மேன்மைக்காக ஒளிச்சிக்கு வரும் அவரது தியாக வாழ்வை தோற்றம் வந்தவாதான் நம்ம திராவிட மாலை அரசு

உலகத்தில் கவனத்தை அவைகளை கொண்டு செல்ல திருச்சி சிறகன் உள்ள உருவாக்கி வர பெரியார் உலகம் மிக சிறப்பாக உருவாக வேண்டும் என்று நம் மாணவி ஆசிரியர் அவர்கள் எப்படியெல்லாம் எவ்வளவு

உருவாக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெரியார் உலகத்திற்கு திராவிட முயன்ற பங்கேற்க இருக்க முடியுமா உருவான சம்பளத்தை பெரியார் இதை பற்றி

மக்களை மா ஒருவாத சம்பளத்தை சேர்ந்து ஒருவாள் சம்பவம் சொன்னார் கோரிவார் அந்த பலத்தை பெரியார் அன்பத்திற்கு மகிழ்ச்சியோடு நன்றி எவ்வளவு கொடுக்கலாம் எல்லாரும் பெருமை அடைக்க பெருமை அடைக்க இந்த இனம் சுயமுறையாக எவ்வளவு பருவத்திற்கு முன்னேறி இறந்துவிட்டதாக

இந்த மாநாட்டை நல்ல தீர்மானங்கள் வணித்து நடந்துவிடுகிறார் நான் மாணவ ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொள்வது இதற்கான பல போற நீங்க சமூக செய்யுங்க